அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். சுக்கிரன் பரிவர்த்தனை அப்படிங்கிற டாப்பிக்கில் இன்றைக்கி பேசலாம். சுக்கிரன் அப்படிங்கிறது ஒரு ஆண் ஜாதகத்திலேயோ ஒரு பெண் ஜாதகத்திலேயோ மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு கிரகம். இப்போது சுக்கிரன்கிறது பொதுவாக நம்ம ரொட்டேஷன் மணியை குறிக்கும். ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன்கிறது மனைவியை குறிக்கும், மகளை குறிக்கும், தங்கையை குறிக்கும். அப்போது சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் வந்து ஒரு ஆண் ஜாதகத்தில் வலுவாக இருக்கணும். ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை ஆகியிருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை இருக்காங்களே, பெண் மனைவி, அவங்க வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு பெரிய பரிவர்த்தனை என்ன ஆகும்? ஆட்சி வீட்டுக்கு திரும்ப போகிறது இல்லையா? அப்போ பெண்களுக்கு வந்து ஆட்சி வீடு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க புகுந்த வீடு தான். அப்போ புகுந்த வீடு நம்ம சொன்னாலுமே பிறந்த வீட்டையும் அவங்களுக்கு ஆட்சி வீடாக தான் கருதணும். அப்போது புகுந்த வீடு ஒரு பெண்ணுக்கு சந்தோஷத்தை தரும் அப்படின்னாலும் ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் பரிவர்த்தனையானால் அந்த பெண் சுக்கிரன் ஆட்சி வீடுங்கிறது என்னது? பிறந்த வீடு தான். அப்போ என்ன ஆகும்? அந்த மனைவி வந்து பிறந்த வீட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு அர்த்தம். அப்போ பொதுவாக சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை ஆகாமல் இருக்கணும். பரிவர்த்தனை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது இல்லையா? அப்போ சுக்கிரன் பரிவர்த்தனையானால் ஜாதகருக்கு வருமானம் அப்படிங்கிறது ஸ்டேபிளாக வராது, சில காலகட்டத்தில் மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். பரிவர்த்தனைனா தன்னுடைய சொந்த வீட்டுக்கு போகிறது. அப்போது சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் ஆண் ஜாதகத்தில் பரிவர்த்தனையானால் திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை தரத்தையும் கொஞ்சம் கவனிச்சுக்கணும், தன்னுடைய எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸையும் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். ஆக எந்த வகையில் பார்த்தாலும் ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகாமல் இருப்பது தான் மிகவும் சிறப்பு என்பதை கட்டாயம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகிருக்கு அப்படின்னா அவருக்கு வரக்கூடிய மனைவியின் ஜாதகத்தில் லக்னாதிபதி, அதாவது சுக்கிரன் பரிவர்த்தனையானால் அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா கணவன் ஜாதகத்திலையும் மனைவி பரிவர்த்தனை ஆவான்னு காமிக்குது, மனைவி ஜாதகத்திலையும் லக்னாதிபதி அல்லது ஜாதகியான சுக்கிரன் பரிவர்த்தனை அப்படிங்க காமிக்கிறது. இந்த விஷயம் கரெக்டாக ரெண்டு ஜாதகத்திலையும் காமிக்கிறதுனால அந்த விஷயம் கரெக்டாக நடந்தே தீரும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். சுக்கிரன் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருக்கிறது நல்ல அமைப்பு தான். எந்த வகையில் பாதிக்கப்படாமல் இருக்கணும் அதுவும் நம்ம கவனித்து பார்க்க வேண்டிய. ஆக சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் பரிவர்த்தனை ஆகக்கூடாது, பாதிக்கப்படக்கூடாது. ஆட்சி உச்சம் நட்பாக இருந்தால் அது ஜாதகருக்கும் நல்லது என்ற அடிப்படை உண்மைகளை புரிந்து கொள்ளுங்கள். சுக்கிரனுடைய நிலைமையை பார்த்து தான் ஒரு மனிதனுடைய சமூக அந்தஸ்து ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியுமே தவிர பொதுவாக சொல்ல முடியாது. ஆக சுக்கிரன் வலுவாக இருந்தால் தராதரமும் நன்றாக இருக்கும், பணம் காசு கையில் புழங்குறதும் சரளமாக இருக்கும் என்ற அடிப்படை உண்மைகளை புரிந்து கொள்ளுங்கள். இவை எல்லாமே பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்பதை மறக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.